ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி எங்கள் டைரக்டர் ராம்கி சாரை மீட் பண்ண போகிறேன். என்ன விஷயமா அப்படின்றதையும் அதையும் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் அவர் கூட ஒரு படம் வந்து சேர்ந்து பண்ணியிருக்கேன். செகண்ட் ஹீரோயினியாக பண்ணியிருக்கேன். ஒரு இயக்குனரின் கதை அந்த படத்தோட பேர். அந்த படத்தில் நான் வந்து செலக்ட் ஆனது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னது செகண்ட் ஹீரோயினியா, என்னடா நமக்கெல்லாம் செகண்ட் ஹீரோயினியா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சாரை பார்க்குறதுக்கு ஆஃபீஸ்க்கு போனேன். ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, நம்ம அந்த மாதிரிலாம் நினச்சிருக்கக்கூடாது, நமக்கு அந்த திறமை இருக்குது, நம்ம ஏன் அப்படிலாம் நினச்சோம் அப்படின்லாம் யோசனை அவரே சொன்னார், நீங்கள் அப்படிலாம் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சிரிப்பு, இந்த சிரிப்பு அப்படியே இருக்கணும், சிரிப்பை எந்த இடத்துலையும் மிஸ் பண்ணவே கூடாது. அழுக வந்தாலும் சரி, கோபம் வந்தாலும் சரி, இல்லை யாருனாச்சும் அடிக்கணுமா, சிரித்த மணிக்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னார். என்னது இது சிரித்த மணிக்கே இருக்க சொல்கிறாரே, வேறு நம்மளை யாராவது பார்த்தாங்கன்னா ஏதாவது நினச்சிருவாங்களோ அப்படின்லாம் யோசனை பண்ணேன். அப்போ தான் அந்த சிரிப்புக்கு உண்டான ஒரு கதை தான் இது அப்படிங்கிறது வந்து எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. நம்ம முழு கதையை இங்கே சொல்லிட்டோம்னா நீங்கள் எப்படி பார்ப்பீங்க, உங்களுக்கு எல்லா கதையும் தெரிஞ்சு போயிடும் இல்லையா? அதனால் அதை நான் சொல்ல மாட்டேன். அவ்வளவு அழகான ஒரு கதை, எல்லாத்துக்குமே அது வந்து போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களுமே ரசித்து பார்ப்பீங்க, பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளவு அதில் அழுகை, கோபம், காதல், விரக்தி, ஏமாற்றம், ஒரு காதலனை விட்டு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு வெறி எல்லாமே இருக்கும் அந்த படத்தில். வந்து அவ்வளோ ஒரு சின்ன, அதாவது எங்கள் இதில் வந்து பெரிய யோசனை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பெரிய யோசனை பண்ணி சார் வந்து படம் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை நான் நோட் பண்ண ஆரம்பித்தேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டைரக்ஷன் வந்து சார் வந்து இன்ஸ்டியூட் வச்சு நடத்திட்டுருக்காரு அப்படின்றது வந்து எனக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அப்போ நம்மக்கிட்டே ஒரு சில நாலேஜெலாம் இருக்குது. நம்ம வந்து ஒரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், தேனி ஒரு பட்டிக்காட்டிலேருந்து நான் சென்னை வந்து இங்கே வந்து குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன். அப்போ நமக்கு ஆனால் இருக்குது, நமக்கு எல்லாமே இருக்குது, யோசிக்கிறோம், எழுதுகிறோம், எல்லா நாலேஜும் இருக்குது. ஆனால் அதை எப்படி கொண்டு போய் சேர்க்குறது அப்படின்றது வந்து எனக்கு உண்மையிலே தெரியலை. ஏன்னா அப்படி யாருமே எனக்கு சொல்லித்தரவும் இல்லை. அந்த மாதிரி ஆளுங்க கூடயும் நான் வந்து பேசி பழகுனதும் கிடையாது, அவ்வளோவா யாருக்கிட்டையும் பேசி பழகுனது கிடையாது. அப்போ தான் முதல் முறையாக நம்ம ராம்கி சார் கூட வந்து நடிக்கிற அந்த வாய்ப்பு கிடைச்சப்போ நான் ஃபீல்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எப்படி நடிப்பு சொல்லி தந்தார் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எனக்கு அவ்வளவு சந்தோஷம். உண்மையிலே சொல்கிறேன், நானும் படம் நடிக்க போயிருக்கேன், எல்லா இடத்துலையும் நின்று படம் நடிச்சிருக்கேன். ஒரு வித மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே ஐயோ பதட்டமாக இருக்கும், அப்படியே ஃபேஸெல்லாம் வேர்த்து அப்படியே ஒழுகும் பார்த்துக்குங்க. நான் அப்படியே பதறுவேன். நான் ஒரு டைலாக் சொல்லி முடிக்கிறவங்களே எப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும் எனக்கு. அதே மாதிரி ஒரு சில டைரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்படி வான்னு சொல்லிலாம் கூப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா? பேர் கூட சொல்லாமல் கூப்பிட்ருக்காங்க. மூச்சுக்கு 300 வாட்டி கவிதா கவிதா இதை பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு ஒரு இடத்துல கூட சின்ன ஒரு முக சுருக்கம் காட்டாமல் வேலை வாங்கினாரு. எல்லாருமே அந்த இதுக்குள்ளே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே அவ்வளவு அழகாக சிரிச்ச மாணிக்கு மூஞ்சி கூட யாருமே தூக்குனதே கிடையாது. அந்த மாதிரி வேலை வாங்கினாங்க எல்லாருமே. நல்லா சூப்பராக சொல்லி கொடுத்தாரு நடிப்பு. அப்போ தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன், இவர் இன்ஸ்டியூட் வச்சு நடத்துகிறாரு, நடிப்பும் அழகாக பக்காவாக சொல்லித்தராரு, நல்ல டேரக்டர் கூட இவர். ஏன்னா நம்ம ஏன் இவரை மிஸ் பண்ணணும் அப்படின்னு எனக்காக ஒரு எண்ணம் தோணிருச்சு. அதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணேன் சார்கிட்ட வந்து, சார் நான் உங்ககிட்ட ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு வார்த்தை நான் கேட்கணும், நீங்கள் எனக்கு அதுக்கான அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். கேட்டதுக்கு அப்புறம் சொன்னார், இந்த மாதிரி இன்ஸ்டியூட் வச்சு நடத்துகிறத பற்றி நான் கேட்டேன். சார் எனக்கும் கொஞ்சம் கதை எழுதுவேன், எனக்கும் டைரக்ஷன் பண்ணுறதுக்கு ஆசையாக இருக்குது சார், நான் எப்படி இதை கற்றுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, நானும் இன்ஸ்டியூட்டில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணுறேன், எனக்கும் கற்று தரணும் சார் நீங்கள் அப்படின்னு நான் ஜெயிக்கணுன்ற ஒரு வெறியோடு நான் சென்னை வந்திருக்கேன். நான் இங்கேருந்து நான் ஜெயிச்சுட்டு தான் என் ஊருக்கு போகணும், ஜெயிக்காமல் போனால் யாரும் மதிக்க மாட்டாங்க சார், எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி நான் பேசினேன், சார்கிட்ட பேசினேன். உண்மையிலே ரொம்ப தங்கமான மனுஷங்க நிஜமாவே. ஒன்றுமே எதுவுமே பேசலை, நீ ஜெயிக்கிறதுக்கு நான் பொறுப்பு, நான் சொல்கிறது மட்டும் நீ ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? இன்னைக்கு அது நடந்துச்சு. இதான் என் ஃபர்ஸ்ட் டே இன்ஸ்டியூட் போகிறேன். இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்பிட்டுருக்கேன். நான் போய் அங்கே போய் உங்களுக்கு ஒரு வீடியோ நான் வந்து போட்டு காமிக்கிறேன். என்னோடய இயக்குனர் பயிற்சிக்கான முதல் நாள் வீடியோ இது. அடுத்தடுத்து நான் போகிறதெல்லாம் நான் கற்றுக்கிட்டதை எல்லாம் நான் உங்களுக்கு வந்து வீடியோவை நான் தாரேன், நீங்களும் பாருங்கள். ஏதாவது நான் ஏதாவது இந்த குட்டக்க மட்டக்கா பேசுவேன் இல்லையா, அதெல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுங்க, நீங்களே கொடுத்துருங்க. இப்படிலாம் பேசக்கூடாது, இப்படிலாம் சொல்லாதீங்கன்றதையும் நீங்களே சொல்லிடுங்க. ஓகேங்களா? ரொம்ப நன்றி. எல்லாரோட பிளெஸ்ஸிங்கும் எனக்கு வேணும். ஏன்னா நான் ஜெயித்தாதான் என் வீட்லேயும் சரி, என் சொந்தக்காரங்கக்கிட்டேயும் சரி, என் தெருவுலேயும் சரி, என் ஊர்லேயும் சரி என்னை மதிப்பாங்க, ஒரு மனுஷியாக மதிப்பாங்க. இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்கன்றது வந்து எனக்கு நல்லாவே தெரியும். எல்லோரும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். உங்களோட ஆசீர்வாதம் என்றைக்குமே எனக்கு வேணும். Okay, bye.